பேசுக்கா. என்னம்மா
என்ன
என்னம்மா
கூப்பிடவே இல்லை.
யார் இது கூப்பிட்டா? ஏன்
அவனும் கூப்பிடுறான் பாரு.
ஆ, 5 நிமிஷம்தான்.
திட்ட ஆரம்பிச்சுட்டாடி. நம்ம நிலைமை இப்படி போயிட்டு போ.
இந்த வீடியோ எடுக்கிறதால நேற்றுக்கு நத்துன்னு போடுது, பத்துன்னு போடுது.
உக்கார பெருமானிய.
அது எடுத்துட்டு போறா விடு, நீ எடு, உன் வேலை எடுக்கிற வேலை தான்.
ஏடே நான் என்ன உன்னிட்ட இத்த சோட்டா இருக்காங்க, உடம்பு வந்துட்டு குனியவும் முடியல, குந்தி வெட்டவும் முடியல, என்னால் முடியல.
உன் மண்டெல்லாம் வரைக்குது, உட போட்டு தான் தெரியுது.
ஆ ஐயோ என் கையை கொஞ்சம் வசத்துக்கு நன்னா.
ஆ, அத்தை தெரியாது அப்புறம்.
பிரபா மாதிரி இருக்கணும் வனிதா.
ஆமாம், நீ பேசாத, நீ உனக்கு கரெக்டாக தான் இருக்கு.
நீங்க தான் இங்க தென்னை மரமே ஏறுறீங்க, உங்களுக்கு ஏதாவது
எங்க ஏற நானும்.
நான் தான் தண்டமாக கிடக்குறேன் ஊதி போய். இப்போ அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா சோறு, முருங்கைக்கீரை குழம்பு.
அதுவும்
இப்போ வந்து நம்ம கவிதா அக்கா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்பொலி அக்கா ஹாய் சொல்லுக்கா.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பேச மூச்சு விட முடியல என்னால்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சொல்லுங்க. எங்கள் வீட்டில் நான் சப்பாத்தி சாப்பிட்டேன் அன்னைக்கு. எங்கள் வீட்டில் சாப்பாடாதாங்க, நான் எதுவும் சமைக்கலைங்க.
கலா எல்லாம் போய் சொல்கிறாங்க, சிக்கன் மட்டன் செஞ்சாலும் செஞ்சுருப்பாங்க.
இன்னைக்கு சனிக்கிழமை நண்பர்களே, அதனால சிக்கன் மட்டன்லாம் கிடையாது. இருந்தால் சரி சொல்ல போகிறேன். இதில் என்ன இருக்குது? சனிக்கிழமை நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
கலா வெட்ட வாக்கான்னா விளக்கு கொளுத்தி வச்சுட்டு வருது பொழுதோட.
நான் வந்துட்டேன். கதை
செஞ்சது வீட்டில் சப்பாத்தி, அதுக்கு பொழுதுக்கு என்ன வேலை?
நான் போயிட்டு கோயிலுக்கு வேற போகணும். எவ்வளோ பில்லு இருக்கு பாருங்க நண்பர்களே. கை கை கையா கையோட கையும் கலையுமா எடுக்க வேண்டியா இருக்குது.
கண்ணு ஒரு கண்ணு தான். தே என்ன துளுக்க சம்மந்திக்கு களா வெட்டுறோம். இதுக்கு பேர் செண்டு செடின்னு சொல்கிறாங்க, செண்டு புக்கான்னு சொல்கிறாங்க, துளுக்க சம்மந்தின்னு சொல்லலாம், சாமந்தி பூன்னு கூட சொல்கிறாங்க ஒரு சில இடத்துல.
ஆமாம், ஒரு சாணுக்கு தான் ஒரு செடி. ஆனால் எவ்வளோ பில்லு பாருங்க. கையோட இப்படி கையும் கலையுமா எடுக்க வேண்டியா இருக்குது.
இது வந்து ஆயுத பூஜைக்கு பூக்கக்கூடிய செடி.
பூத்துருமா?
அதை முன்னிட்டு தான் வச்சிருக்குது.
அப்புறம் கலர்ஃபுல்லா இருக்கும் பாக்குறதுக்கே. என்னடா
ஆ நல்லா இருக்கும், அப்போ சூப்பராக இருக்கும்.
இது இவ்வளோ தூரம் வச்சா போதும், அழகாக அழகாக இருக்கும் பார்க்க.
நீ உக்கார பெருமா.
இந்த கலராக இருக்குமே அந்த பூ தானே இது? நல்ல கலராக இருக்குமே.
எல்லா கலரும் இருக்குமே, மஞ்சள் இருக்கும், சோப்பு இருக்கும்.
அதான் ஆள் இருக்க, வா போய் சோளம் கொஞ்சம் வெட்டிட்டு பில்லு அடிச்சுட்டு வருவோம்.
அவர் பின்னாடி அதுல கோழி கொண்டு வந்துச்சுன்னா ரெட்டு, இங்க எல்லோ, பின்னாடி பச்சை கிரீனு. இந்த கொல்லை கொஞ்சம் கலர்ஃபுல்லா
என்ன
அப்ப சூப்பரா இருக்கும் ரீல்ஸ் எடுக்க.
இருக்கு.
தூக்கி வீசுறான், தூக்கி வீசுறான்.
இது நவுத்த மாதிரி இருக்கு.
சாயங்கால நேரத்துல தான் நண்பர்களே எங்களுக்கு வேலை ஓய்வு கிடைக்குது.
பின்னு வரேன் சோப்பு.
நான் காலைல வீட்டு வேலை செய்கிறேன்னா வேலைலாம் முடிச்சு சாயங்காலம் வந்துடுறேம்மா. வேலை செஞ்சுட்டு நாங்கள் இப்படி வீடியோ எடுத்துக்கிறது,
வா போய் சோளம் அடிச்சுட்டு.
இது அப்புறம் என்னால முடியல, நான்
வேற ஒன்றும் இல்லை. வேலை செஞ்சு தான் எடுக்கிற நிறைய பேர் சொல்கிறீங்க. உண்மையாகவே நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்களா இல்லை வேலை தான் செய்கிறீங்களான்னு கேட்குறீங்க.
நாங்க வேலை செஞ்சு தான் எடுக்கிறோம், நம்புங்க.
வேலை செஞ்சுக்கிட்டே எடுக்கிறோம், நம்புங்க எல்லாரும்.
இங்க ஒரு பித்தளை சரிக்கையா கூப்பிட்டோம் வீடியோ எடுக்க.
வா, மேக்கப் போட்டு நல்லா தான் யார் நம்புவா?
என்ன
மேக்கப் போட்டதுக்கெல்லாம் பண்ணுறோமா?
மேக்கப்பா? ஐயோ இது நேற்று சீவன சடை. இந்த ஐயோ ஏடா நேற்று சீவன சடை, இந்த சடை யாராவது பார்த்துட்டு இது இன்னைக்கு பின்ன சடைன்னா நான் உசுரி விட்டுறேன்.
பொய்.
இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு இந்த பார்டர் இதெல்லாம் பட்டு சேலை மாதிரி இருக்கு நண்பர்களே. இந்த சேலையை லேடிஸுக்கு தெரியும். இந்த சேலை வந்து சிம்பிளான சேலை தானே.
ம்.
பாருங்க, ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக கீஞ்சிடுச்சு. அக்கா இந்த சீலை என்ன கலர் தெரியுமா? பச்சை கலரு.
என்ன இந்த கலருக்கு போயிட்டு சொல்கிறாப்ல.
ஐயோ ரெண்டே மூணே நடை தான் கட்டின பீரோவில் மடிச்சே இருந்தது, சாயம் போயிடுச்சுக்கா.
பச்சை கட்டியவா?
நீ உக்காந்து பேசுகாதே.
எடுத்து பார்த்து என் உசுரா போயிட்டு பார்த்துட்டு என்னடாப்பா நம்மள்ட்ட இந்த சீலையே இல்லையே இது ஏதுன்னு.
அப்புறம்
அதோட இல்லை நாங்கள் என் கூட என்னோட வேலை பார்க்குற பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து குறுப்பா அடித்த சீலை, அதுவும் 10 சீலை போல.
ம் ம் ம்
இது இப்படி ஆயிட்டுது, எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்கு. அதனால எங்கேயாவது அங்கங்கே ஒரு சேங்கனா போகணும் போகல கட்டி மூட்டு அப்படியே வச்சு.
ஆயுத பூஜைக்கு ரெடி ஆகி நண்பர்களே இந்த பூவு. அதுக்காக தான் களை வெட்டிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆமாம்,
ஆயுத பூஜைக்கெல்லாம் நாங்கள் காட்டுறோம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஆயுத பூஜைக்கெல்லாம் நாங்கள் என்ன ஊரில் கிடக்குறோமோ.
நீ என்ன ஊரில் இருப்பா?
அடதான் நாலுங்கிழமை வந்தால் தான் நாங்கள் எங்கள் வீட்டில் நிம்மதியாக சோறாக்கி திங்கிறோம்.
ஆமாம்
இந்த இப்போ பிள்ளையார் சுற்றி வந்தால் 3 நாளைக்கு கிடக்கணும் போய் அங்கேயே பிள்ளையாரோட.
ஆமாம் ஆமாம்
பிள்ளையார் கூட சத்த ரெஸ்ட்டில் இருப்பார், எங்களை அங்கேயே தான் வச்சுக்குவாங்க.
ஆமாம்.
எத்தனை நிமிஷம் ஆகி பாப்பா வந்திருக்கு?
4:44.
சரிடி தாங்க.
5 வந்துச்சு பெருமா.
வீடியோலாம் பாருங்க நண்பர்களே, பாருங்க எல்லாரும்.
விவசாய வீடியோலாம் பார்க்க மாட்டாங்க,
விவசாய வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆடுனா பாடுனா பார்ப்பாங்க.
எங்களுக்கு ஆட பாடெல்லாம் தெரியாது, வரமாட்டேங்க. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
சுட்டு போட்டாலும் வராது, சொல்லி கூட பார்த்தது ஒரு புள்ள வந்து எனக்கு. மிக்கி எனக்கு மூக்க செஞ்சு விடு புள்ள.
போடுப்பா.
எங்களுக்கு ஆட பாடலாம் வராது, தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சது இது மட்டும் தான், கொத்துற வேலை தான் தெரியும் எங்களுக்கு. ஸோ அதனால நாங்கள் இதை எடுத்து போகிறோம். ரெண்டு சேனல்லையும் இந்த வீடியோ வரும், பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உண்மை இதெல்லாம், இதில் நடிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாரும் பார்க்குறீங்க,
நாங்கள் விவசாயத்துக்காக பொய் சொல்லல, ஏமாத்தல, கதை விடல. எங்கள் கொல்லையில் எங்களால் முடியிறப்ப வேலை செய்கிறோம். அந்த வேலை செய்கிறத எடுத்து போடுறோம், அவ்வளோதான்.
அப்படியே வீடியோவாக எடுத்து போடுறோம், அவ்வளோதான்.
நன்றி, வணக்கம்.
ஏன் நல்லா கேமராமேன் வச்சுட்டு வந்தியா நீ? வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சேனல் ஆரம்பித்தேன், இடையில விட்டுட்டேன். அதை ஃபாலோ பண்ணி தான் நேரம் நான் நெல்லு நிலைமைக்கு போயிருப்போம்.
அவன் என்னமோ சொல்கிறான்,
உஷாரா அப்போதான் எனக்கு பேச்சு வருது, நீ வேற.
ஏப்பா
விட்டுட்டோம். இப்போல்லாம் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க.
உட்காந்து பேசுன்றதை தெரியலங்கிறல்ல, உட்காந்து பேசு.
வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏழை விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
கவிதா சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். இவன் வேற சிரிக்கிறாடி.
அவ சிரிக்க வேண்டியதான் தெரியும். அவ இன்னும் வேகமா சிரிப்பான். ஏதோ இப்போ செல்லு கையில இருக்கிறது முடியாது, அடக்க உடக்கமா இருக்கா.
7 வந்துச்சு பெருமா. ம்.
கவிதா சேனல்ல இந்த வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் வீடியோலாம் பாருங்க.
இந்த மாதிரி குனிஞ்சிட்டு பேசினா ஒண்ணுமே கேட்காது.
V. Ajay Son of vanitha சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க.
என்னப்பா
அந்த அத்தை பேசுறது ஒண்ணுமே கேட்காது, குனிஞ்சிட்டு பேசினா.
இப்போ கேட்காதுங்கறியா?
சரி, நிமிர்ந்துட்டு பேசுங்க.
எங்க வீடியோவை யாராவது பார்க்காத போனீங்க.
கட்ட கட்டா ஒரு கருப்பு கடி கொடுந்தாமா, நீ கேட்குற மேல கட்டு கட்டா வெட்டி தரன்ற மாதிரி இருக்க வேண்டியதா உன் கதை.
அதெல்லாம் சும்மா நம்ம நேயர்களை வந்து காமெடி.
நம்ம எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க தான் பார்ப்பாங்க, யாரும் கோச்சிக்க மாட்டாங்க.
நமக்கு நம்ம லாங் வீடியோ பார்க்கறது நமக்கு ரெகுலர் வேற அந்த 4 பேர் தான் பார்ப்பாங்க.
ஆமா
அவங்களுக்கு தெரியும் நம்ம காமெடிக்கு தான் சொல்கிறோம் அப்படின்னு. சளி பிடிச்சிட்டு உடம்பு வேற சரியில்லை.
4 நாளாக இதான் பெருமா சொல்கிறேன்.
சரியா போனா தானே சரியா போச்சுன்னு சொல்லலாம். அவன் இருமிட்டு கிடக்குறான். விடிய தானே ராத்திரி 3 மணிக்கு வந்து இருமிட்டு கிடக்குறான், 4 மணிக்கு வந்து இருமிட்டு கிடக்குறான். தூங்க விடுதா? எம்மா கஷ்டப்பட்டாலும் மனுஷன் தூங்க தான் நிம்மதியாக இருக்கும். அந்த தூக்கம் கூட நிம்மதி இல்லை எனக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கவிதா அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ 2 சேனல்லையும் வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இவங்க ஏதோ உங்கள்கிட்ட பேசணுங்க.
பாருங்க, நம்ம என்ன கோத்துட்டு போயிட்டாங்க அவங்க. நான் எதுவுமே பேசல, நான் பேசிட்டேன். வந்தோம் இது வரைக்கும் பாருங்க, அங்கேருந்து களை வெட்டிக்கிட்டே தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். இது ஒரிஜினல். இதெல்லாம்
நாங்கள் வந்து ஓசுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்கல பாருங்க.
வீடியோ எடுக்கல, அங்கேருந்து இது வரைக்கும் வெட்டிக்கிட்டே வந்திருக்கோம்.
ஒரு பாத்தி களை வெட்டி தான் எடுக்கிறோம்.
எவ்வளோ புல்லு வெட்டி போட்டிருக்கோம் பாருங்க. அதனால இதெல்லாம் உண்மைதான். ரெண்டு சேனல்லையும்
என்ன
இந்த வீடியோ வரும்.
சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏட்டா.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் நண்பர்களே, வணக்கம், நன்றி, வணக்கம்.